வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. 3 ஏக்கரா 36 சென்ட்டுங்க. 3 ஏக்கரா 36 சென்ட்டு, ஒரு சென்ட் 2 சென்ட்டு முன்ன பின்ன வரலாமுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, நீங்கள் பழனி ரோடு, பழனி பொள்ளாச்சி டு பழனி ரோட்லேருந்து உடுக்கம்பாளையம் 2 கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு ஃபேஸு 200 மீட்ரு அளந்து டேப் வச்சு அளந்துக்கலாமுங்க. 200 மீட்ரு கிடைக்கும். காடு சம சதுரமாக இருக்குதுங்க, நீட்டாக இருக்குது. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் மட்டும் போட்டிருக்கிறப்ப பாருங்கள், திருப்புற காடு பாருங்கள், டிராக்டர் எவ்வளோ ஓடிட்டுருக்குது. சம சதுரமான காடுங்க, நல்ல செம்மண்ணுங்க. வெறுங்காடு தானுங்க, எம்டி ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரோடுங்க. அந்த வண்டி நிற்கிது பாருங்க, அதுக்கு அந்த புறம் ரோடு, அதுக்கு அந்த புறம், அது வரைக்கும் ரோடு ஃபேஸுங்க. ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கரா 40 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கரா, ஒரு ஏக்கராவின் விலை சொல்லும் விலை 40 லட்சம். அதுலேருந்து ஒரு 35 ரூபாய்க்கு பண்ணலான்னு சொல்கிறாருங்க. மீறிட்டு நம்மளுக்கு காட்டுனவர். பூராமே ரோடு ஃபேஸ் தானுங்க. இதெல்லாமே அந்த காடு தான். அந்த ஆளு நிற்கிறாங்க பாருங்க, அது வரைக்கும் இருக்குதுங்க ரோடு ஃபேஸ் காட்டுக்கு. ஹைட்டு தப்பு இல்லைங்க, நல்லா இருக்குது. தண்ணி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து கன்னி மூலையில் வருதுங்க. மூடிக்கல வேணா, ஆனால் தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. சர்வீஸுக்கு எழுதி கொடுத்துருக்குதுங்க, சர்வீஸ் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது, பிட்டு நல்லா இருக்குங்க. கஞ்சம்பட்டி பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வருமுங்க பொள்ளாச்சியிலேருந்து வர்ற மாதிரி இருந்தால். நல்லா ரோடு ஃபேஸுங்க, சம சதுரமாக வந்துடுங்க. உங்களுக்கு ஜலமூலை இழுத்து வரும். வாஸ்து பார்க்குறவங்களுக்கு அந்த கன்னி மூலை கிணறு ஒன்று தான் மைனஸுங்க, அது வேணால் மூடிக்கலாம். ஆனால் ஜலமூலை இழுத்து வரும். வாங்கி ரீசேல் பண்ணுறனால ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. அப்படியே அப்படியே பிரித்து பிரித்து ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கராவே கொடுத்துடலாமுங்க. ஊருக்கும் பக்கமாக வந்துடுதுங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஐட்டமுங்க. ஐட்டத்தை பார்த்தா பிடிக்குங்க. ஆனால் ரோடு ஃபேஸ் அருமையான ரோடு ஃபேஸு, விலையும் அனுசரித்து சொல்லிக்கிறாங்க.
அதாவது 1.20 1.60 1.60 தாங்க.
நல்லா ரோடு ஃபேஸுங்க. ரோடும் நல்லா நீட்டாக பெரிய ரோடாக இருக்குது.
3 24 23 60.
காடு பாருங்க, பிரித்து கொடுக்குறனால இப்படி பிரித்து பிரித்து கொடுத்துடலாம். இந்த சைடு கொடுக்கணும் இப்படி, இந்த சைடில் இப்போ ரோடு ஃபேஸு இப்படியே பிரித்து கொடுத்துடலாங்க.
வண்டி செலவோ வச்சுருக்காங்க.
சமசதுரமாக இருக்குங்க. யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.